சூப்பரான டேஸ்டியான சாதத்தில் கலந்து சாப்பிட்ற மாதிரியான ஒரு துவையல் பார்க்கலாமா? அதுக்கு வேணுன்றது என்னென்னா காஞ்ச மிளகாய், புளி, விருப்பப்பட்ட பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கே உளுத்தம்பருப்பு, ஒரு மூடி அளவுக்கு தேங்காய், உப்பு, இவ்வளோதான். அதுக்கப்புறம் இல்லாமல் ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் இருக்குது, அதை நான் அப்புறமா சொல்கிறேன். இதில் முதல்ல கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டு நம்ம வந்து சூடேறினதுக்கப்புறம் காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். இது கூடவே உளுத்தம்பருப்பும் போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு கொஞ்சம் செவக்கணும் நல்லா. உளுத்தம்பருப்பு செவக்க ஆரம்பிச்சிச்சு பாருங்க. இப்போது பூண்டு, கருவேப்பிலை, புளி போட்டுட்டு நல்லா ரெண்டு பரட்டு பரட்டிட்டு இதை எடுத்துடலாம். எடுத்துட்டு அதுக்கப்புறம் தேங்காவை தனியாக வறுத்துக்கலாம். தேங்காய் வந்து ரொம்ப இளம் காயாகவும் இல்லாமல் ரொம்ப முத்தலாகவும் இல்லாமல் மீடியமாக இருந்துச்சுன்னு வைங்களேன், டேஸ்டாக இருக்கும் துவையல். இது சாதத்தில் கலந்து சாப்பிட்டுக்கலாம். தயிர் சாதம், ரசம் சாதத்துக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் இருக்கிற தேங்காய் எண்ணெயே அந்த தேங்காயும் போட்டு தேங்காய் ரொம்ப அப்படியே செவக்க செவக்க வறுக்கணுன்ற அவசியம் இல்லை. லேசாக அந்த தண்ணி சுண்டிட்டு ஒரு தேங்காய் வாசம் லைட்டாக வரும். அப்போவே நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அந்த பருப்பு இது கூடயே நம்ம சேர்த்துப்போம். இவ்வளோதான் இதோட வேலை. இதுக்கப்புறம் நம்ம உப்பும் அந்த சீக்ரெட் இன்க்ரீடியன்ட்டும் சேர்த்து அரைச்சிட்டோன்னா சூப்பராக டேஸ்டியாக ஒரு துவையல் முடிஞ்சிரும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இது கூட நான் சொன்னேன் இல்லையா சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் என்னன்ட்டு, கொஞ்சோண்டு சர்க்கரை, சும்மா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு. அந்த புளியோட இதையும் அடக்கணும், அதே மாதிரி தேங்காவும் டேஸ்ட் கூட்டி கொடுக்கும். புளி பார்த்தீங்கன்னா உரைக்கணும், மைல்டாக இருக்கணும், ரொம்ப உரைக்கக்கூடாது, அந்த அளவுக்கு இருக்கணும். அவ்வளோதான் புளி சேர்த்துக்கணும். மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி அரைச்சிட்டு காட்டுறோம் பாருங்க. துவையல் அரைச்சாச்சு. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டியதில்லை, கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சா போதும். இவ்வளோதான். இதை சாப்பாட்டில் போட்டு கலந்து சாப்பிட்லாம். டேஸ்ட் பார்க்கலாமா? ம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. உளுத்தம்பருப்பு வாசம், தேங்காய் வாசம், பூண்டு வாசம், கொஞ்சம் புளியோட புளிப்பு எல்லாம் சேர்ந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. சாதத்தில் கலந்து சாப்பிடவும் நல்லாயிருக்கும். நீங்களும் ஒரு மாதிரி ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். பாய்.